அல்லாஹ் தன் திருமறை குர்ஆன்ல சொல்றான், வல் முகீமுன ஸலாத்த வயூதுன ஸகாத்த வல் மூமினீன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர் உலாயிக சனஹுதிஹிம் அஜ்ரன் அலீமா. யார் தனது தொழுகையை நிலைநாட்டி ஜகாத் கொடுத்து அல்லாஹ்வின் இறுதி நாளையும் நம்பியோருக்கு மகத்தான கூலியை வழங்குவோம். இன்னும் தொழுகையை பேணாமை வேட்டாதவங்களுக்கு இன்னும் என்னென்ன திருக்குர்ஆன் சொல்லுது? ஜன்னத்தி எத்து சஅலுன் அனில் முஜ்ரிமீன் மா சலசகும் ஃபி சகர் காலு லம் நகும் முசல்லி வ லம் நகும் நுத்திஹிமுல் மிஸ்கீன். அவர்கள் சொர்க்க சோலைகளில் இருப்பாங்க. உங்களை நரகத்தில் சேர்த்தது எது அப்படின்னு கேட்டபோது நாங்கள் தொழுபவர்களாகவும் இல்லை, ஏழைக்கு உணவளிப்பவர்களாகவும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்கள் முன் எடுத்துக்கொண்டிருக்கும் தலைப்பு தொழுகையை பேணுவோம். நம்ம இஸ்லாமிய மார்க்கத்தில் நம்பிக்கை கொள்ள வேண்டிய விஷயங்களிலும் தூய எண்ணத்துடன் செய்ய வேண்டிய வணக்க வழிபாடுகளும் உள்ளன. செயல் வடிவில் செய்ய வேண்டிய வணக்க வழிபாடுகள்ல முதன்மையானது தொழுகை. தொழுகை என்பது ஒவ்வொரு இஸ்லாமியரும் ஒரு நாளைக்கு குறித்த நேரத்தில் ஐவேளை செய்ய வேண்டிய கட்டாய கடமையாகும். தொழுகையை தவறவிடாமல் நிறைவேற்றுபவர்களுக்கு இறைவனிடம் ஏராளமான நன்மைகள் உள்ளன. அல்லாஹ் தன் திருமறை குர்ஆன்ல சொல்றான், வல் முகீமுன ஸலாத்த வயூதுன ஸகாத்த வல் மூமினீன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர் உலாயிக சனஹுதிஹிம் அஜ்ரன் அலீமா. யார் தனது தொழுகையை நிலைநாட்டி ஜக்காத் கொடுத்து அல்லாஹ்வின் இறுதி நாளையும் நம்பியோருக்கு மகத்தான கூலியை வழங்குவோம். இன்னும் தொழுகையை பேணாமல் நிறைவேற்ற நிறைவேற்றாதவங்களுக்கு இன்னும் என்னென்ன திருக்குர்ஆன் சொல்லுதுன்னா, ஃபி ஜன்னத்தி யத்தஸாஅலூன் அனில் முஜ்ரிமீன் மா சலசகும் ஃபி சகர் காலு லம் நகும் முசல்லீன் வ லம் நகும் நுத்திஹிமுல் மிஸ்கீன். அவர்கள் சொர்க்க சோலைகளில் இருப்பாங்க. உங்களை நரகத்தில் சேர்த்தது எது அப்படின்னு கேட்டபோது நாங்கள் தொழுபவர்களாகவும் இல்லை, ஏழைக்கு உணவளிப்பவர்களாகவும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல தொழுகையில வந்து அலட்சியத்தையும் சோம்பலையும் தவிர்க்காதவங்களுக்கு கடும் தண்டனையை திருக்குர்ஆன் பதிவு செய்கிறது. அல்லாஹ் தன் திருமறை குர்ஆன் சொல்றான், வைலுல்லி முசல்லி அல்லதீன ஹும் அன் சலாத்திஹிம் சாஊன். தமது தொழுகையில் கவனமன்று தொழுபவருக்கு கேடுதான். ஒரு முறை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு மனிதர் யாருன்னா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, இஸ்லாம் என்றால் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இஸ்லாம் என்றால் அல்லாஹ்வுக்கு எதையும் நீ இணையாக கருதாத நிலையில் நிலை தொழுகையை நிலைநிறுத்து நிலைநிறுத்தி வருவதும், கடமையாகப்பட்ட ஜகாத்தை நீ வழங்கி வருவதும், ரமலான் மாதத்தை நோன்பு நோற்பதும். அதே போல தொழுகையை வந்து அலட்சியத்தையும் சோம்பலையும் தவிர்க்காதவங்களுக்கு கடும் தண்டனையை தரப்படும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தொழுகையை சுற்றி அனைத்துமே நன்மைதான். தொழுதால், தொழுகை பற்றி நினைத்தால், ஒழு செய்தால், முன்சஃபில் நின்றால், தொழுதால் என தொழுகையை சுற்றி அனைத்துமே நன்மைதான். ஆகவே அல்லாஹ் நமக்கு ஐவேளை தொழுகையை விதியாக்கப்பட்ட தொழுகையை நம் வாழ்நாள் முழுவதும் தொழுது மறுமை நாளில் வெற்றி பெறுவோமாக என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிதவனா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.